அஹிம்சை. அஹிம்சையோட அர்த்தம் என்ன? அகிம்சைனா உங்களால முடிஞ்சாலும் மத்தவங்கள துன்புறுத்தாம இருக்கிறது தான். யாராவது உங்களை காயப்படுத்தினா நீங்க திரும்ப அவங்கள காயப்படுத்த கூடாது. அதுக்கு பதிலா நீங்க அவங்கள மன்னிச்சு அகிம்சையோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு சொல்லித் தரணும். சில சமயம் நாம மத்தவங்கள காயப்படுத்துறது அவங்களுக்கு ஒரு பாடமா அமையும்னு நினைக்கலாம். ஆனா அது ரொம்ப தப்பு. மன்னிக்கிறது மூலமாதான் பாடம் கத்துத்தர முடியும். தயவு செஞ்சு இந்த வழியில வாழற மக்களை குறைவா மதிப்பிடாதீங்க. அகிம்சைய கடைபிடிக்கிற மக்கள் நிச்சயமா தைரியசாலியா தான் இருப்பாங்க. இந்த கதையில ஒரு சிங்கம் அகிம்சைய கடைபிடிக்கிறதுனால ஒரு பையன் அதை தப்பா நினைச்சிடுறான். அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? நீங்களே பாருங்களேன்.
அகிம்சை. ஒரு கிராமத்தின் அருகில் இருக்கின்ற காட்டில் ஓர் முனிவர் வாழ்ந்து வந்தார். தன்னுடைய ஆசிரமத்தில் ஓர் சிங்கத்தை தன்னுடைய செல்ல பிராணியாக வளர்த்து வந்தார்.
ஏய், உன்னை பார்த்தா எனக்கு பெருமையா இருக்கு. நீ ஒரு காட்டு விலங்கா இருந்தாலும் நீ யாரையும் தாக்கறதில்ல.
அந்த சிங்கத்தைப் பற்றி கேள்விப்பட்ட கிராம மக்கள் அதை பார்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை நழுவ விடவில்லை. ஒரு நாள் ஓர் தந்தையும் மகனும் அந்த ஆசிரமத்தை கடந்து சென்றனர்.
அப்பா, நாம கேள்விப்பட்டமே அந்த சிங்கம், அது இங்க இருக்குமா?
ஆமா, அது அந்த முனிவரோட ஆசிரமத்துல இருக்கு.
நான் அந்த சிங்கத்தை பார்க்கணும்.
தந்தையும் மகனை அழைத்து சென்றார்.
நான் கிட்ட போகலாமாப்பா?
கிட்ட போகலாம் மகனே.
அப்பா, நான் இதை தொட்டு பார்க்கலாமா?
தொட்டு பார்க்கலாம் மகனே.
அவன் அந்த சிங்கத்திற்கு அருகில் சென்று அதைத் தொட்டான்.
இவன் ரொம்ப அமைதியா இருக்கான். நான் இவனை கொஞ்சம் சீண்டி பாக்குறேன்.
அவன் அந்த சிங்கத்தை ஓர் குச்சியால் அடித்தான்.
இல்ல வேண்டாம், என்ன அடிக்கிறத நிறுத்து.
அந்த சிங்கத்திற்கு காயம் ஏற்பட்டது. சிறிது நாட்களுக்குப் பின் குழந்தைகளுக்கு அந்த சிங்கத்தை காயப்படுத்துவது வழக்கமாக மாறிற்று.
எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அவங்க உன்னை இப்படி அடிச்சிருக்காங்க. ஏன் உன்னை நீ பாதுகாத்துக்க கூடாது? இப்பெல்லாம் எனக்கு கருணை காட்டி பழக்கமாயிடுச்சு. இப்போ யாரையும் காயப்படுத்துறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீ யாரையும் காயப்படுத்த வேண்டாம். நல்லா உருமு, அவங்கள தாக்க போற மாதிரி நடி. அதுக்கப்புறம் அவங்க உன்னை காயப்படுத்தவே மாட்டாங்க.
அடுத்த நாள் அந்த சிங்கம் உருமியது. ஒரு பையனை தாக்க செல்வது போல நடித்தது. அந்த பையன் சிங்கத்தை அடித்தான்.
ஆ, ஆ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
அந்த பையன் அந்த இடத்தை விட்டே ஓடிவிட்டான். அன்றிலிருந்து அந்த சிங்கத்தை தாக்க யாருக்கும் தைரியம் வரவில்லை. சிங்கம் அந்த முனிவருடன் தன்னுடைய மீதி நாட்களை நிம்மதியாக வாழ்ந்து வந்தது.